இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், ரகு போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். நோய் நொடி இல்லாமல் பல வருடங்கள் சுகமாக வாழ் தமிழா வாழ் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
இல்லடா போட்டான். நான் அன்னி அந்த டைம்ல கரெக்டாக கோயில் வச்சுட்டான். ஆ ஆமாம். ஆனால் என்ன மேட்ருனா, அது ப்ரெஷ் ஷோ தான் அது. ஆனால் யாருனா ஒருத்தர் பார்க்கலாம், யாருனா ஒருத்தர் மீடியான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி, மெயின் ஸ்க்ரீனில் தான். அதான் நான் போகலடா. இப்போ நான் வந்தானா அவன் ரியாஸ் ரஜினி ரியாஸ் இருக்கான்ல, அந்த ஆள் தரமாட்டான் பாரு. ஆ, அந்த ஆள் தரமாட்டான். அவன். ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சொன்னேன், தொண்டை கட்டிக்க போச்சு, நான் கொஞ்சம் லேட்டாக வரேன் அப்படின்னு சொன்னேன். படம் பேர் வந்து அறியாத பசங்கள் அப்படின்னு வைக்கிறாங்க. நான் இப்போ தான் ஒரு படம் பிரேம பியார் பிரேம கல்யாணமா, அது காதல் மொத, இது ரெண்டாவது அந்த டைரக்டருக்கு போய் முடிச்சு வந்தேன். அப்போ கூட தொண்டை சரியில்லாமல் பேசிக்கிட்டு இருந்தேன், இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சு. நம்ம ரகு அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக தெரியும்.
இல்லை, வயசு எனக்கு 35, கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்க.
ஆமாம், அப்போ குழந்தையா இருக்கும்போது தூக்கணும் போது எது தெரியும்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? ஆமாம், அவர் வந்து நல்ல திறமைசாலி. அது வந்து இப்போ தான் வந்திருக்கு, அந்த திறமைக்கு இப்போ தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ ஐயா அவர் படத்துலையும் நடிக்கிறாங்க. இயக்குனர் சிகரம், இவர் தான் முதல் இயக்குனர் சிகரம். அப்புறம் தான் எல்லாரும்னா நான் அப்போ இருந்து இருக்கேன். அது எனக்கும் வயசு தெரிஞ்ச ஒன்றும் சொல்கிறது இல்லை. இப்படி எல்லாருடையும் நன்றாக பழகுவேன், எல்லாருக்கும் நன்றாக தெரியும். பத்திரிகையிலேருந்து மீடியாவிலேருந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேன். அதே மாதிரி அவங்களும் நல்ல மரியாதை எனக்கு கொடுப்பாங்க. இப்படி இந்த படத்துக்கு வந்து நான் நடிக்கிறேன், எப்போ போஸ்ட் விட்டுவாங்க, எப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எங்கள் காலத்தில் உண்டு. இப்போ ஓடிபிங்கிறாங்க, என்ன ஒன்று அப்புறம் என்னப்பா ஓடிடி, அப்புறம் நெப்டிஷா அமெரிக்கா மாத்திரை மருந்து இப்படிங்கிற மாதிரி எதுக்கே கொடுக்குறாங்க. அது நம்மள்ட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னோட நடிச்சுன்னா எனக்கே தெரியல அப்படின்னு நான் சொல்லிடுறது. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரகு அவர்களுக்கும் மற்ற ப்ரொடியூசர் அம்மா அவர்களுக்கும் மற்ற ஒரு பத்திரிகை நண்பர்களும் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.
ஏறக்குறைய சார் மறுபடியும் சொல்கிறேன், செந்தில் என்ன அதே ஒரு சிம்பிளிசிட்டி, அதே ஒரு இது, இந்த மாதிரி 20 ஆண்டுகள் இன்னும் கவுண்டமணி என்ன உங்களை திட்டுறாரா எப்படின்னா, இன்னும் அவர் அந்த காம்பினேஷன் வந்து பெரிய காம்பினேஷன், அது சொல்லக்கூடாது. அது இவர் பையன் வந்து டாக்டர் சார், கைகளை தட்டி உற்சாகப்படுத்தணும். அவர் தான் படிக்கவில்லை என்றாலும் தன் மகன்களை மருத்துவ படிப்புக்கு ஆளாக்கி, அது மாதிரி அவங்க அண்ணி ஒய்ஃப் வந்துட்டு அவ்வளோ ஒரு தன்மை, யார் போனாலும் முதல்ல சாப்பாடு, யார் போனாலும் ஒரு இது, இந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காரு. என் மேலே தனிப்பட்ட ஒரு பிரியம், நினைச்சா டக்குன்னு கார் எடுத்துன்னு ஏவி வந்துடுவார். பழைய நினைவுகளை நாங்கள் பகிர்ந்துப்போம். அவர் சாதாரணமாக இந்த இடத்துக்கு வரலைங்க. ட்ராமால இல்லைன்னா ட்ராமாலேருந்து
அந்த காலத்தில்.
இருந்து வந்திருக்காங்க. அவருக்கு மீண்டும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்த திரு குல்சன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஏவிஎம் நிறுவனத்தை சேர்ந்த நிறைய டெக்னீஷியன் ஒர்க்கர்ஸ் வந்திருக்காங்க. ஏன்னா அந்த மாபெரும் நிறுவனத்தில் எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து எஸ்பிஎம் ஐயா கைகளை தட்டலாம் சார். அதாவது அந்த தூண், அந்த ஏவிஎம் ஒரு தூணில் நான் வந்து
நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை.
அதுபோல் பாடணும்னா அந்த பாடலை பாடிட்டே இருக்கலாம். ஏன் அந்த பாடலை பாடணுன்னா, இந்த உலகத்திலே நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் திரு ரஜினிகாந்த் அவர்கள்.
வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே. ஸோ ரொம்ப ரொம்ப thanks வந்ததுக்கு நம்ம படம் பூஜைக்கு. அண்ட் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது இந்த மூவியில் ஒர்க் பண்ணுறதுக்கு. நல்ல டீம் கிடச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much.
Hello, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆக்சுவலி நல்ல டீம். புதுசாக நான் ஆக்சுவலி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு புதுசு. ஆக்சுவலி இது என்னோட ஃபஸ்ட் மூவி. ஸோ நல்லா பண்ணணும், நல்லபடியாக ரீச் ஆகணும்னு இருக்குது. உங்கள் எல்லாரும் சப்போர்ட் அண்ட் நல்ல டீம். ஆமாம், எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. லைக் ஃபஸ்ட்டு ஸ்பீச் மூவி இண்டஸ்ட்ரியில் stage speech actually. Thank you, thank you so much.